அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமி ஐயா அவர்கள் இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு தன் திருக்கரத்தால் அணையா அடுப்பை ஏற்றி ஏழைகளின் பசித்தீயை அணைத்த நன்னாள். அந்நன்னாள் இந்நாள் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வருகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு தொடங்கி இன்று வரை உலகம் உள்ளவரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நூற்றி ஐம்பத்தாவது ஆண்டு சமரச சுத்த சத்திய சன்மார்க்க தர்மசாலை துவக்க விழா. நாம் எல்லோரும் இவ்வுலகத்தில் உள்ள எல்லா மாந்தர்களும் உய்ய நமக்கு உரிய பாதை இதுதான் என உலக மாந்தர்கள் உணர்ந்து உய்ய அவரவர் தரத்திற்கு தக்கவாறு அறமீறாது பொருளீட்டி உயிர்கருணை தினசரி செய்ய செய்ய உங்களுக்கு அன்பும் அறிவும் உடனாக உண்டாகி நீங்கள் மேலேறி எல்லா நன்மையும் பெறுவீர்கள். இது சத்தியம் என்பது சத்தியம் என சர்க்குரு கூறியுள்ளார். சர்க்குரு வாக்கு அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செயல்பட்டால் நிச்சயமாக பலனடையலாம். எல்லா உயிர்களும் இன்பமாக வாழ வேண்டும். உலகெல்லாம் போற்ற ஒளி ஒளிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழியால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ளபோது அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். ஐந்தாவது பாடலில் உறைவளர் திருச்சிற்றம்பலத்தே ஓங்கும் ஒல்லிய தெல்லிய ஒளியே, உறைவளர் மருந்தே, மௌன மந்திரமே, மந்திரத்தார் பெற்ற மணியே, நிறைதரு சுத்த நிலைக்கு மேல்நிலையில் நிறைந்து அரசாள்கின்ற நிதியே, பறைவுறும் உள்ளத்தே இனித்திட எனக்கே பழுத்த பேரானந்த பழமே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். உரை என்பது பேசுவது. சர்க்குரு அகவலிலே உரைமனம் கடந்த ஒரு பெருவழி மேல் அரசு செய்தோங்கும் அருட்பெருஞ்சோதி என்பார். மனதை பற்றி பல பதிவுகளில் தெளிவாக பகரப்பட்டுள்ளது. சப்தம் நின்றால் மௌனம், சும்மா இருப்பது, சும்மா இருக்கும் சுகம் என்பார்கள். அப்பத்தான் பேசுவதால் நாதம் விரயமாகிறது. பேசாமல் இருப்பதால் மூலாதார ஒளி கூடுகிறது. பேசாமல் செயல்படணும். அதாவது பரோபகாரம் பலகாலம் செய்யணும். செய்தால் சப்தம் நாதம் எப்படி வளர்ந்து திருச்சிற்றம்பலமாகிய புருவ மத்தியில் கூடுவது அனுபவமாகும். இது அனுபவமாகும். சுத்த சன்மார்க்கம் என்பதே அகப்புற அனுபவம்தான். சர்க்குரு நாதமும் நிறைந்த நின்மயமே நான் என காணா என்பார். நாதம் கடந்தால் பரநாதம். வானம் என்பது மேலே, அதாவது தலை. மயில் என்பது காட்சி பொருள், ஒரு சிலிர்ப்பு. குயில் என்பது சப்தம். சர்க்குரு வானத்தின் மீது மயிலாட கண்டேன், மயில் குயில் ஆட்சி தடி அக்கச்சி என்பார். அக்கு என்பது இரண்டு கண்ணால் தயவாகி அந்த மகாமேருவாகிய புருவமத்தியை காண வேண்டும். இந்த காட்சி இந்த காட்சி காட்சி பொருள்தான். ஓங்கும். எவ்வாறு ஓங்கும்? தயவினால் தயாவண்ணம் நாமாக நம்முள் சுத்த சன்மார்க்க கொடி அனுபவம் உண்டாகும். இந்த கொடி அனுபவம் அவரவர் ஜிவகாருண்ய அனுபவத்தில் விளங்கும் என சர்க்குரு பகர்கிறார். அப்படி ஜிவகாருண்ய அனுபவம் விளங்கும் போது திருக்கதவு திறக்கணும். திருக்கதவு திறக்க இரண்டு கண்ணிடையே உள்ளது அந்த பூட்டு. அந்த பூட்டை திறந்தால் தானே கதவு திறக்கும். அப்போ பூட்டை திறக்க ஜிவகாருண்யம் தினசரி பலகாலம் செய்து செய்து அந்த சாவி எடுத்து சென்றால்தான் அந்த பூட்டை திறக்க முடியும். அப்படி அந்த சாவி எடுத்து சென்று பூட்டை திறக்கும் பொழுது திரை உள்ளது. திரை என்பது மறைப்பு. என்ன மறைப்பு என்பது அகவல் வரி இருபத்தி ஆறிலே அவ்வியம் ஆதியும் ஓர் ஆறும் தவிர்த்தவேர் அவ்வியல் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி என்பார். சுத்த சன்மார்க்கம் என்பதே தனி இயல் கூறும். தனி இயல். அவ்வியம் என்பது பிறர் வளர்ச்சி கண்டு பொறுக்கும் தன்மை நம்மிடம் இல்லாது போனால் அது பொறாமையாகி நம்மிடம் தீய குணத்தை வளர்க்கிறது. ஒரு உண்மை புரிந்து கொள்ள வேண்டும். அறத்தால் வருவதுதான் பொருள், பொருளால் வருவதுதான் இன்பம். இந்த உண்மை புரிந்துவிட்டால் அறம் செய்தவன் இன்பமாக இகவாழ்வு வாழ்கிறான், மரம் செய்தவன் துன்பமாக இகவாழ்வு வாழ்கிறான். அவ்வளவுதான். இதனை கடவுளார் இலர் பலராகிய காரணம் நோற்பர் சிலர் நோலாதர் பலர் என்பார்.
சரி, ஆறு திரை அறியாமை எனும் இருள் கருப்பு திரை நீங்க வேண்டும். இந்த கருப்பு திரை நீங்க என்னென்ன மறைப்புகள் உள்ளது என சர்க்குரு பகர்கிறார். காமம் அவா ஆசை, குரோதம் கோபம் வெறுப்பு, லோபம் கருமித்தனம் கையிருக்கம், மோகம் பேராவா பேராசை, மதம் செருக்கு ஆணவம், மாச்சரியம் செற்றம் பொறாமை. ஆக இந்த வெளிப்பகை ஆறையும் விட உட்பகை கொடியது. அதனால்தான் சர்க்குரு தெய்வமணி மாலையில் காம உட்பகைவனும் என்பார். இது நீங்கினால்தான் கதவு திறக்கும். இது நீங்கி ஓங்கும் ஒல்லிய தெல்லிய ஒளியே என்கின்றார். ஆக இது கதவு திறந்தால் திருக்கதவும் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுருவு காட்டாயோ என்பார். மிக நுட்பமான தெளிவான பேரொளி இது காட்சி பொருள்தான் திருச்சிற்றம்பலத்தில். ஓங்கும் ஒள்ளிய தெல்லிய ஒளியே ஜிவகாருண்யம் எனும் ஜீவ ஜீவ தயவு தயவு செயல் தினசரி புரிய புரிய கல்லாய மனம் கரையணும். இது பக்தி. புற வழிபாட்பா புற வழிபாட்டால் அகம் தூய்மையாவது ஒழுக்கம். தினசரி செய்ய செய்ய அது நமது உடைமையாகும். அது உடைமையாகும் போது தவம் எனும் சுத்த உஷ்ணம் கூடும். இந்த உஷ்ணம் அகவல் வரி நானூற்றி முப்பத்தி ரெண்டிலே தீயினில் சூட்டியலில் உள்ளது. இந்த சுத்த உஷ்ணம் காடு மலை குகை முதலிய இடத்தில் பலகாலம் தனித்து தவம் செய்து பெறுவது. அதை நாம் தினசரி பல உயிருக்கு நியதி ஆகாரமோ ஆகா ஆகாமி ஆகாரமோ வழங்கி பெறுவது. சர்க்குரு கூறும் நோவாத நோன்பு இதுதான். இந்த சுத்த உஷ்ணத்தை தீயினில் சூட்டியல் சேர்தர செலவியல் என்பார். ஆக எப்படி செலவாகிறது என்பது பிறரை குரூரமாக பார்த்தல், கொடிய சொல் பேசுவதால், தீய சொற்களை கேட்பதால், சுவாசத்தை வலதுபுறம் ஓட இறை சிந்தனையன்றி பிற சிந்தனை இல்லாது இருத்தல், இதெல்லாம் ஐம்பது பர்சன்ட் விளங்கும். காமத்தி தொட்டால் நூறு பர்சன்ட் குறையும். காரணம், உயிர் பொருள் குறைகிறது. ஒளிப்பொருள் செம்பொருள் முன்னர் கூறியது. இதனை விந்துவிட்டான் நொந்துகிட்டான் என்பார்கள். சர்க்குரு குழந்தை குறித்தல் ஆண் சர்க்குரு குழந்தை குறித்த காலத்திலன்றி மற்ற காலங்களில் கூடாது என்பார். உலகியலார்க்கு ஆகாரமறை நித்திரை அரைக்கால், அதாவது மூன்று மணி நேரம், மைத்துன மீசம் பதினாறு நாட்கு ஒரு தரம், பயம் பூஜ்ஜியம் எனவும், அருளியலாருக்கு காமமும் குரமும் ஏற்படும் போது ஞான அறிவால் தடுக்கணும் என்பார். ஞானம் என்பது தெளிவு, அறிவு என்பது ஒளி. ஜீவ தயவுடன் கூட்டி காப்பாற்றணும். காப்பாற்றினால் கோ என்னும் இறைவன் பா என்னும் பகர வடிவ குழுவில் உள்ள இம் மகர மெய்யான உடலில் அறிய காமம் கட்டுப்பட்டு கோபம் ஒழியும். சர்க்குரு காமமும் கோபமும் குடிகட்டு போயிற்றென்பார். எதனாலெனில் ஜிவகாருண்யம் பக்தியாக மாறி, பக்தி ஒழுக்கமாக மாறி, ஒழுக்கம் தவமாக மாறுகிறது. எவ்வாறெனில் கதவு திறந்து ஒரு கணபரியந்தம் கண்டு உள்ளோம், அவ்வளவுதான். இதெல்லாம் அவரவர் அனுபவம். இதை காண ஜாக்கிரதையாக இரு என்பார்கள். ஜாக்கிரதை என்பது விழிப்பு நிலையில் மனம் வேலை செய்யும். அதாவது ஐம்புலன் அறிவு, ஐம்புலனின் செயல்பாடு அறிவாகி ஆன்மாவில் பதிவும். சொப்பனம் இந்த ஒன்று விழிப்பு நிலையில் பதிவானது கனவில் வெளிவரும். சுளுத்தி என்பது ஆழ்ந்த உறக்கத்தில் நம்ம அறியாமல் செயல்படும் நிலை. எறும்பு ஊறும்போது தன்னிச்சையாக தூக்கத்தில் கை தட்டிவிடும். துரியம் விழித்திருக்கும் போது மனம் எதை பற்றியும் எண்ணாது. காற்றின் இயக்கம் நாதம். நாதம் மேலேற துரியாதீதம். துரியாதீதம் நம் உள் நாம் ஓசை சப்தம் கேட்பது. இதுவரை முன் சென்றனர். இது மனம் வென்ற நிலை. ஆனால் இப்போது இப்போது உள்ள தவநிலை அவரவர்களுக்கு தவத்தில் முத்தி நிலை சித்தி நிலை கூடியது. அப்போது முத்தி என்பது அப்போது உள்ள நிலை. இப்போது சர்க்குரு முத்தி என்பது முன் நிலை ஒரு சாதனம் எனவும், இது மூவேறு நிலையின் முடிநடு முடிமேல் ஓவர விளங்கும் ஒரு பெரும் பொருள் என அகவல் வரி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் கூறுகிறார். மேலும் சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் எனவும், இது எலிநிலை மிசையை இன்புருவாகி வலுநிலை நீக்கி வயங்குமை பொருளே எனவும் கூறுகிறார். ஆக குற்றமற்ற நிலையில் விளங்கக்கூடிய மெய்ப்பொருள் என அகவல் வரி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு உறுதி செய்கிறது. இங்கு தவம் என்பது தா என்ற ஏழாம் நிலை மெய்யெழுத்து, வா என்னும் வகரக்காற்றின் இயக்கமாகிய மனம், இம்மென்னும் மகர மெய்யானால் கூடிய நிலை. சர்க்குரு கூறும் தவம் என்பது வேறு. தயவு என்ற ஏழாம் நிலை, யா என்னும் பத்தாம் நிலையாகிய புருவமத்தில் உள்ள ஜோதியை ஆ பிளஸ் இவ் உ காற்றின் இயக்கமாக மனம் பசித்த இலையின் பசிய போக்க செயல்பட்டால் ஆ எனும் அகர உயிர் ஒளி கூடும். இது உலக உயிர்களுக்கு உபகாரம் செய்து அடைவது என்கின்றார். எவ்வாறெனில் அகம் ஆன்மா, புறம் மனம் முன்பு. இப்போது அகம் ஆன்மா அதாவது ஒளியின் பூரண இயக்க நிலை, அகப்புறம் ஜீவன் அந்த ஒளியின் பரிபூரண இயக்க நிலையிலிருந்து ஜீவிக்கக்கூடிய காற்றின் இயங்கும் நிலை, புறப்புறம் மனம் இயங்கு நிலைக்கு காரணமாகி எண்ணம், புறம் எண்ணத்தை உண்டாக்கக்கூடிய அறிவு கருவி கண், காது, மூக்கு, வாய், மெய். இப்போ கண் பார்க்கும் ஒழுக்கம் குரூரமாக பார்ப்பது.
இதை தயவுடன் பார்க்கும்போது கண்ணீர் கனலமாகிய கண்ணீரூட்டம் பெற பெற இந்திரிய ஒளி கூடும், கல்லாய மனம் கரையும். இது பக்தி. இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கோலைமலாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க சேர்ந்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.